Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நடந்த சின்ன ஆல்ட்ரேஷன் வேலையும், அதே போல் இந்த வருஷம் நியூ இயர் செலிப்ரேஷன் நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றியும், யூடியூப் சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு ஹாப்பியான நியூஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதை பற்றின விளாக் தான் இது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஒரு அஞ்சு
அஞ்சு நாளாக வீட்டுக்குள்ளே வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வேலை நடக்குது. அதாவது எங்கள் வீடு வந்து பழைய வீடு. அந்த பழைய வீடை சின்னதாக ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் எடுத்து கெட்டிட்டு தான் வந்தோமே தவிர ரொம்ப மாடலாக கெட்டிட்டுலாம் உள்ளே வரலை. அதனால் அதுக்குள்ளே இருந்த செல்ஃபுகள் இதுகளெல்லாம் இருக்கிற ஜாமானுக்குள்ளே வச்சு புழங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த செல்ஃபெல்லாம் வந்து எனக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சு. வீடு முழுக்க கீழேயும் பாத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இந்த செவரை தட்டி விட்டு ஒரு செல்ஃபை நீளமாக வச்சுருக்கோம். அதே போல் இதில் வந்து ரெண்டு கடமைக்கல் தான் இருந்துச்சு இந்த இது செல்ஃபில். அதை மூணு கல்லாக எடுத்து வச்சுருக்கோம். அந்த ரெண்டு வேலை வீட்டுக்குள்ளே நடந்துச்சு. வெளியே வந்து பெரியவங்க இருக்காங்க அப்படின்றப்ப அவங்க பாத்ரூம் எதுக்கு வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்றனால அவங்களுக்கு ஒரு சின்னதாக ரூம் ஆல்ட்ரேஷன் பண்ணி வெளியே ஒரு ரூம் கொடுத்துருந்தோம். அந்த ரூம் வந்து பாத்ரூம் இதுகள்லாம் செப்டிக் டேங்கோட அட்டாச் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி வேலைகள் ஒரு அஞ்சு ஆறு நாள் நடந்துச்சு. இதுக்கு இதுக்கு வீடு எப்படி குப்பையாக கிடக்குதுன்னு பாருங்க. இந்த இதை வந்து தண்ணி ஊற்றி கழுவ வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம வந்து எதுவுமே செய்யவும் முடியலை. ஒரு ரெண்டு நாளைக்கு பூசின ரெண்டு நாளைக்கு ஒன்றும் பண்ணாதீங்க, தண்ணி தொளிச்சு மட்டும் விடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. மிச்சம் இருந்த மண்ணுகளை அந்த வாசம் முன்னாடி ஏற்கனவே தளம் போட்டிருந்தோம். வண்டி ஏற்றி நிறுக்க நிறுத்தையில உடஞ்சி உடஞ்சி பேந்து பேந்து இருந்துச்சு. அதையுமே சேர்ந்தாப்புல போட்டு விட்டுருக்கான், மண் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து முன்னாடி திண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீடு பாருங்க எப்படி தூசியா இருக்குன்னு. எனக்கு சுத்தமாக டஸ்ட் அலர்ஜி சேரவே சேராது. இதுக்குள்ள இருக்கா அப்படின்னா மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அப்படியே முடிச்சுட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு போன பிறகு அன்னைக்கு வந்து ஹனுமான் ஜெயந்தி, அதுக்கும் குளிச்சு கிளம்பி அவ கோயிலுக்கும் கிளம்பி போயிட்டு வந்துட்டு ஒரு சின்ன சின்னது வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு வந்து மனநிறைவாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இவ்வளோ வேலையிலையும் அங்கேயும் நான் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இது வந்து ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு திங்கக்கிழமை. மறு இது வந்து காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் வீடுகளை வந்து அலசி தான் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே தவிர மித்தபடி தூசிகள்லாம் ஏறி எது எது துடைக்க முடியுமோ தொடச்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம எவ்வளோ தொடச்சாலும் திரும்ப திரும்பவும் அந்த இதில் தூசி படியத்தான் செய்யுது. ஒரு நாலஞ்சு நாள் வந்து க்ளீன் பண்ணாதான் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. கிச்சனுமே பாருங்க, கிச்சனை யாரும் தொடச்சி விட்டுட்டு சமைப்பேன். சமைச்சு முடிச்ச பிறகு திரும்பவும் அப்படியே தூசி படைஞ்சிரும். கட்டட வேலை முடிஞ்சு மறுநாளுமே இப்படிதான் இருந்துச்சு. எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கனால பிள்ளைங்க தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் கிச்சன் கிட்ட மட்டும் சமைக்கிறது இந்த மாதிரி வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இது சும்மா ஃபிலிமு எதுவுமே பண்ணல.
ஃபுல்லாக ஒதுங்க வச்சுட்டு ஒரு நாள் வந்து இன்னொரு நாள் எங்களோட வீடு செல்ஃப் வச்சது இதுகளெல்லாம் என்ன எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றதையும் காட்டுறேன். ஷோகேஸில் இருக்கிறது சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் நல்லா அழுக்கு படிஞ்சிருந்துச்சு. அதை பார்க்கவே நல்லாவே இல்லாத மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நியூ இயர் நைட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து சர்ச்சு முன்னாடி நல்ல நியூ இயர் செலப்ரேஷன், ஆளுகள்லாம் கூட்டமாக இருந்து கேக் கட் பண்ணுறது, ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு கத்துறது, பைக்கில் போகிறது. பைக்கில் போகிறது கூட இந்த வட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. பையங்க வந்து பைக்கு சவுண்டை வச்சுக்கிட்டு போகிறது அதுகெல்லாம் இருக்கும். அதை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு என் பெரிய மகன் தான் ரொம்ப அடம் பிடிச்சான். மித்த நேரம் போகத்தான் செய்வோம். இன்னைக்கு வந்து வீட்டில் வேலை இருக்குது, அதை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் அரை மணி நேரம் போயிட்டு வருவோம். இந்த வட்டம் ஆஃபில் லீவுக்குமே எங்கேயுமே போகலை, கொஞ்ச நேரம் போயிட்டு வருவோம். இப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுருக்கீங்க, இல்லை எங்களையும் போக விட மாட்டீங்க அப்படின்னு அவன் வந்து கொஞ்சம் அடத்த ஆரம்பிச்சிட்டா. சரி, அப்புறம் ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்காக வெளியே போயிட்டு வந்தோம். நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு போனோம். அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு வெளியே போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு ப்ளவுஸும் சுடிதாரும் முடிச்சுட்டு தான் படுத்தேன். படுக்கிறக்கே மணி ரெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. முதலையே நான் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி சொன்னேன், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு இருப்பேன், நீங்கள் வர்றதுக்குள்ள அப்படின்னு சொன்னதுக்கு, நியூ இயர் அதுமா அதை எப்படிம்மா உங்களை மட்டும் விட்டுட்டு நாங்கள் மூணு பேரும் செலிப்ரேட் பண்ணுறது அது நல்லா இருக்காது, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி அடத்தி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வந்து அவங்கெல்லாம் தூங்கிட்டாங்க. நான் தான் உட்காந்து தச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவுமே ரெண்டரை ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. காலையில் எந்திரிச்சு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான் கிளம்புனோம். எங்கேயுமே பிள்ளைங்க போகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக இது பண்ணாங்க. வாங்க நம்ம ஊருக்காவது போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால குலதெய்வ கோயிலுக்கு போவோம் அப்படின்னு நினச்சி கிளம்பியாச்சு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து எங்கேயுமே வெளியே வந்து கொஞ்சம் தூரமாக போகிறோம் அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு தான் போவேன். வீட்டில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வெளியே கிளம்புறது. எங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் போகாத மாதிரி தோணிக்கிட்டே இருந்துச்சு. எப்படியும் பொங்கல் அப்போ ரெண்டு நாள் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஸ்டே பண்ணிட்டு தான் வருவோம். என்னென்னா மொதல் நாள் போய் கோயிலில் அந்த பீடங்கள் எல்லாத்தையுமே நல்லா கழுவி விட்டு தண்ணி விட்டு கழுவி விட்டுட்டு கோயில் இதெல்லாம் சுற்றி சுத்தம் பண்ணிட்டு வருவோம். அடுத்து மறுநாள் வந்து ஃபுல்லாக பம்பு செட்டில் குளிச்சுட்டு அங்கே வயக்காடு இதுகள்லாம் போய் பார்த்துட்டு அப்படி வருவோம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து அப்படி வயக்காடு இதுகள்லாம் இல்லை, அப்படியான இடத்துலையும் நாங்கள் இல்லை அப்படின்றப்ப இந்த மாதிரி போகிறதுக்கு ரொம்ப விரும்புவோம். இந்த வட்டம் வீட்டில் வந்து கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் முடியலை அப்படின்றப்ப அவங்களுக்கு சாப்பாடு இதுக்க பார்க்கணும். அதே நேரம் நம்ம அங்கே போயிட்டோம்னா இவங்க வந்து இங்கே சாப்பாடு கஷ்டப்பட்டுருவாங்க. அதனால ரெண்டு நாள் போயிலாம் இந்த வட்டம் ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னனால சரி இந்த சான்ஸை விடக்கூடாது அப்படின்ட்டு உடனே கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நான் போன வட்டம் போயிட்டு வரையிலேயே வந்து நினச்சிட்டு வந்தேன். அடுத்து கோயிலுக்கு வர்றதுக்குள்ள எனக்கு வந்து நான் ஒரு வேண்டுதல் ஃபஸ்ட்டு வந்தேன். அந்த வேண்டுதலை அடுத்து சொல்கிறேன். அதை நடந்துடணும் அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக அதே மாதிரி நான் இப்போ போகிறதுக்குள்ளே நான் நினச்சிட்டு வந்த வேண்டுதல் நடந்துச்சு. நெய் விளக்கு போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். குலதெய்வ கோயிலுக்கு போனாலே நெய் விளக்கு போடணும் அப்படின்னு நினப்பேன். அதுக்காக நெய் பாக்கெட் வாங்க போனேன். எங்கள் ஊரில் அதுவும் வடமலைக்குறிச்சியில் போய் நெய் வாங்கணும் அப்படின்னா குட்டி குட்டி பேக்கெட்டாக இருக்கும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நெய் வாங்கிட்டு போகிறதுக்காக நின்றோம். அப்படியே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அச்சு வெல்லமும் வாங்கிக்கிட்டோம். உங்கள் சாமிக்கு வைக்கணும், வச்சா நல்லதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு அங்கே மணிகண்ட நகர்கிட்ட நின்று சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டோம். என்னென்னா டீ காஃபி பிள்ளைக சாப்பிடணும், இல்லை வடை சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நின்னாங்க. சரி அதுவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போல்லாம் வந்து வடமலைக்குறிச்சி போகிறது விருதுநகர் வழியாக போகாமல் இடையில வந்து இங்கிட்டு செங்கல் செங்கல்வராயப்பட்டியா அப்படி ஒரு ரோட்டில் குறுக்க போயிடுறோம். அந்த பக்கமாக போய் போகிறது வந்து நல்லா இருக்குது. நல்லா பசுமையாக ரெண்டு பக்கம் வயக்காடு அப்படி இப்படின்னு இருக்கனால போகிறதுக்கும் ரொம்ப பார்க்க கண்குளிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு போகிறது நல்லா இருக்குது. அதனால அந்த ரூட் வழியாக போயிடுறோம். போய் இது போனோடனே எங்கள் கோயிலில் எல்லாருமே அப்போ தான் சொன்னாங்க, ஏன்னா இவ்வளோ லேட்டாக வர்றீங்க, எல்லாருமே கிளம்பிட்டாங்க அப்படின்னு. நியூ இயர் அதுமா நிறைய பேர் வந்து எங்களோட சாமி கும்பிட்றவங்க வந்திருக்காங்க. அதை தான் வந்து இப்போ தான் வர்றீங்க, இப்போ தான் எல்லாரும் கேட்டு அடைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து அங்கே அங்கே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இதுக்கெல்லாம் நிற்கலைன்னா வந்திருந்தால் அவங்களையெல்லாம் மீட் பண்ணியிருக்கலாம் போலுக்கு. போனோடனே ஊர்க்காரங்களும் என்ன இவ்வளோ லேட்டாக வர்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. போய் கடையில் வந்து சாவி இருக்கும், அதனால சாவியை வாங்கிட்டு வந்தான்.
என்ன சாவி?
ம்
இந்த இருக்கு அந்த சாவிப்பா.
இதெல்லாம் எடு.
இந்த இதுதான் கையில கிடைக்கும்.
ஜெயராஜ் மச்சான் எல்லாம் இப்பதான் போறாங்களாம்.
ஆமா, எல்லாருமே இப்பதான் போனாங்களா? ஆ, ஆ, அவங்களும் இப்பதான் இருக்கு. எப்படியோ முதல்ல அக்கா அங்கிட்டு ஒரே ஒரு
ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்திருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
ஆ அதான் சொன்னாங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க கூட எல்லாம்
டீ சாப்பிட வந்திருந்தோம்.
ம்
உள்ளதா இருந்தோம். இப்பதான் எல்லாம் கூட்டிட்டு போய் கிளம்புனோம்.
ஒரு மணி வரைக்கும் பார்த்துருப்பாங்க. யார் வரல.
ஒன்னாச்சா?
இல்ல, அவங்க
நகல்டா டேய், மறைச்சுக்கிறீங்களா ஒவ்வொரு ஆளும் யானை குட்டியாட்டம்.
கொஞ்சம் நீ
கடை திறந்துருக்கா?
அருவா சுத்துது.
ஏசஸ் கடை திறந்துருக்கா?
ஆ
கடை திறந்துருக்கா?
ஆஹா, அவங்க கடமை இப்போதைக்கு கொடுக்காது, வராதீங்க.
பசி கூட ஏன்?
அவங்க தூங்க போறாங்க.
பசி போடுவாங்க.
இருக்கிறத சாப்பிட போட்டுட்டு ஐம்பது ரூபாய் உண்டியல்ல போட்டுருவோம்.
இப்பயே போகிறதுக்கு தூங்க போறேன்ப்பா. காலையிலேருந்து இங்கே தான். ஏ, கரண்ட் இல்லையா?
கரண்ட் இல்லையாண்டா? சுத்துதா?
கரண்ட் இல்லையா நான் கேட்டேன்.
கோயிலுக்கு லாஸ்ட் டைம் வந்துட்டு போனப்போ ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னேன்ல. யூடியூப்பில் வந்து நானும் ஒரு மூணு வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து monetization apply ஆகணும், அதுக்கான டைம் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அடுத்து நான் வர்றதுக்குள்ளே monetization அப்ளையாவது ஆயிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். கரெக்டாக வந்து என்னோட எங்களோட கல்யாண நாள் வந்து நவம்பர் பதினஞ்சு பதிமூணாம் தேதியே வந்து நான் monetization apply ஆகிட்டேன். monetization apply ஆனோடனே இப்போ வந்து ஒரு பத்து டாலர் ரீச் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து கண்டினியூவாக வீடியோ போடலை கண்டினியூவாக வீடியோ போடலை அதே போல் டெய்லரிங் வீடியோவும் கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கேன். அதனால பத்து டாலர் அச்சீவ் பண்ணிட்டேன். பத்து டாலர் அச்சீவ் பண்ண பிறகு தான் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு இன்னும் வந்து நான் அப்ளை பண்ணவும் இல்லை. அது வந்துருச்சு ஒரு ரெண்டு என்னோட பர்த்டே அன்னைக்கே வந்துருச்சு. டிசம்பர் டுவெண்ட்டி ஒன் அன்னைக்கே அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கும் டீட்டெயில் அனுப்ப சொல்லி வந்துருச்சு. நான் இன்னும் அட்ரஸ் வெரிஃபிகேஷனும் அனுப்பலை. ஆனால் நான் நினச்சிட்டு வந்தது monetization apply ஆயிரணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். அது மாதிரியே நடந்துருச்சு. வந்து அதனால நெய் விளக்கு போடுவோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுக்காக தான் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அச்சு வெல்லம் வாங்கிட்டு வந்ததை ஒவ்வொரு சாமி பீடத்து மேலேயும் வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட கோயிலில் டெய்லி பூசாரி இருக்க மாட்டாங்க. மாதம் ஒரு கிழமை பூசாரி இருப்பாங்க. பூசாரின்றது யாரும் இல்லை, எங்களோட மச்சான் தான். மச்சான் வீடு ஃபேமிலியாக வந்து ஒரு நாள் ஃபுல்லும் இருப்பாங்க. அந்த கிழமை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விட்ருவாங்க, இன்னைக்கு கிழமைக்கு பூசாரி இருப்பாங்க, போய் சாமி கும்பிட்றவங்க கும்பிட்டுக்கோங்க அப்படின்றனால இப்போ கோயில் ஓரளவுக்கு நல்ல சுத்தமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அப்படின்னாலும் நான் போகிற சமயம் வந்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்து எல்லாமே பண்ணுவேன். இன்றைக்கி இப்போ தான் பூஜை எல்லாம் நடந்தனால ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. சரி, நானும் போய் என்னோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக நெய் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் கோயிலில் பூஜை பண்ணையில் மறிக்கொழுந்து வாங்கி வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பூ வாங்கி வச்சாலும் எத்தனை மாலை வாங்கி வச்சாலும் மறிக்கொழுந்து வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு தேடி பார்த்தோம், மறிக்கொழுந்து கிடைக்கல. அதாவது வர்ற வழியில திருமங்கலத்துக்கிட்ட பூ மார்க்கெட்லாம் சுற்றி சுற்றி பார்த்தோம், மறிக்கொழுந்தா கிடைக்கல. சரி, கதம்பத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் படுப்போம் அப்படின்னு நினச்சேன். நல்லா ஒரு மணி நேரம் நல்லா டீப் ஸ்லீப்பிங் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அசந்து தூங்கிட்டேன். ஏன்னா நைட்டு வந்து லேட்டாக படுத்தேன், காலையில எந்திரிச்சு இப்படி வந்துட்டோம் அப்படின்றப்ப ரொம்ப அசதியாக இருந்துச்சு. நல்லா தூங்கி எந்திரிச்ச பிறகு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பிள்ளைகள்லாம் பசி எடுக்குது அப்படின்ட்டாங்க. காலையில் சாப்பிடல, வடை இதுகளெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க.
அப்பயுமே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மதுரைக்கு போய் சாப்பிட்ருவோம், விருதுநகரில் ரெண்டாம் கட்ட நேரத்தில் சாப்பாடு கிடைக்காது, வேண்டாம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை பிள்ளைங்க பசிக்குது அப்படின்னு ஒரே தான் அணத்திட்டாங்க. சரி அப்போ விருதுநகர் கிளம்பி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி நினச்சி போனது. ஆனாலும் எனக்கு நினப்பு என்னென்னா, வீட்டில் ஆச்சி இவங்களை சாப்பாடு இது கொடுக்க சொல்லியிருந்தோம், பக்கத்தில் வந்து டிஃபன் சென்டர்லேருந்து கொடுக்க சொன்னாலுமே இவங்க என்ன பண்ணுறாங்களோ, என்ன டீ காஃபிக்கு அணத்துவாங்க அப்படின்னு நினச்சி எனக்கு நினப்பாவே இருந்துச்சு. வீட்டுக்கு சீக்கிரம் போயிடுவோம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கிருவாங்க, இருந்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் தான், இரு நம்ம இங்கே இருந்துட்டோம்னா நல்லா இது பண்ணி நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு ரிலாக்ஸாக போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அங்கே பார்த்துக்குருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இங்கேயுமே நல்லா வந்து சாப்பாடு இதுக்கு கொடுத்து கவனிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கோயில் எல்லாத்தையுமே என்னென்ன நம்ம யூஸ் பண்ணோமோ எல்லாத்தையுமே அமர்த்திட்டு கோயிலையுமே பூட்டிட்டு கோயில் சாவி இங்கே கடையில் தான் இருக்கும். இவங்களுமே வந்து எல்லாம் எங்களோட ரிலேட்டிவ் தான், அண்ணி தான். அதனால் அங்கே போய் சாவியை கொடுத்துட்டு வந்தோம். கொடுத்துட்டு அங்கே வந்து இந்த நம்ம கையில் மாட்டுவோம்ல மோதிர அப்பளம், அந்த அப்பளம் இதுகள்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு என் பிள்ளைங்க கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடித்தோம். அங்கே வந்து விலை கம்மியாக இருந்துச்சு, பன்னீர் சோடா சூப்பராக இருந்துச்சு. அப்படியே விருதுநகர் வந்துட்டோம். விருதுநகர் வந்து சாப்பாடு கேட்டால் சாப்பாடாக சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. சாப்பாடு கேட்டால் ஒரு ஆளுக்கு தான் இருக்குது, இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி அப்போ பரோட்டா கொடுத்துருங்கன்ட்டு புரோட்டா ஆளுக்கு ரெண்டை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்து மகேஷ் பேக்கரிக்காகவும் நான் மெயினாக அந்த பக்கம் வர்றதுக்கு ஓகேன்னு என்னென்னா, இல்லைன்னா போகிற இங்கிட்டே போகிற வழியிலே டிஃபன் ஹோட்டல் நிறையா இருக்கும், நம்ம அப்படியே சாப்பிட்டு போயிருந்துருக்கலாம். மகேஷ் பேக்கரிக்கு வந்து மக்ரூன் பிஸ்கட் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். தூத்துக்குடியை காட்டி இங்கே கொஞ்சம் விலை கூட இருந்தாலும் மக்ரூன் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், இனிப்பு கம்மியாக அப்படி இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு இங்கே வந்து வாங்கினோடனே, இது வந்து வாங்கியே நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வாங்கினோடனே எடு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்றக்காக எடுத்தா எனக்கு அந்த டிசைனை பார்த்தோன்னே வித்தியாசமாக இருந்துச்சு.
எப்பயுமே போட்டோ தானே எடுக்கணும். அவ்வளோ இல்லை, டிசைனே மாற்றிட்டாங்க. டிசைன் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ரவுண்ட் டைப்ல இருக்கும்.
ஏன்னா மகேஷ் பேக்கரியில் இந்த டிசைனில் மக்ரூன் இருக்காது, ஒரு ரவுண்ட் டைப்பில் பிஸ்கட் டைப்பில் தான் இருக்கும். என்னடா இப்படி இருக்குது அப்படின்னோடனே எடுத்து வச்சு நான் ஃபோட்டோவுக்காக எடுத்தேன். அப்பயே அவங்க சொன்னாங்க வெளியே வச்சிங்கன்னா பதத்து போயிடும் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அங்கனே நான் சாப்பிடாம வச்சு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தா அதில் அப்படியே இனிப்பு மட்டும்தான் இருந்துச்சே தவிர பழைய அந்த டேஸ்ட்டு கிடையவே கிடையாது. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. அதே போல் போகிற வழியில் நிறைய இந்த வந்து சோளம் அறுவடை காலம் போலுக்கு அது ஃபுல்லும் ரோட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் எல்லாம் பார்த்துட்டு தான் ஏற்றி போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் மொதல் வீடியோவில் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா மணிகண்ட நகரை விட்டு தாண்டி போகையிலேயே சுற்றி வந்து இந்த சோளம் அதுதான் தட்டை ஃபுல்லும் பாதையில் போட்டிருந்தாங்க. அதுகளில் தான் வண்டி போகையில் ஸ்லோவாக போனோம். சரி இறங்கி நின்று என் பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் சாப்பிடுவாங்களாம் அந்த காலத்தில் அப்படின்னு சொன்னேன். அவங்க இப்போ வந்து அப்படியே சொன்னது என்னென்னா, இப்போல்லாம் யாருங்க மனுஷங்க சாப்பிட்றாங்க இதெல்லாம், ஆடு மாடுக்கு தான் அரைச்சி போடுறதுக்கு போகுது அப்படின்னு. என் பிள்ளைய அதை சாப்பிட்டு பாடுற டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்லாம் அவங்ககிட்ட சொன்னேன். இப்படிலாம் சொல்லிட்டு அவங்க இப்படி சொன்னோடனே சிரிச்சுக்கிட்டே வந்தாச்சு. இந்த வருஷம் நியூ இயர் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. என் பிள்ளை வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது செவரக்கோட்டைக்கிட்ட. அங்கே நின்னோடனே எட்டு போடுறது எப்படிப்பா அப்படின்னா, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது தம்பி அப்படின்னா சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு பார்த்தான். ஓரளவுக்கு நல்லாவே பண்ணுறான். இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே நல்லாவே பழகிடுவா. இந்த வருஷம் நியூ இயர் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஜாலியாகவே நல்லாவே செலிப்ரேட் பண்ணோம். உங்களோட நியூ இயர் செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்ல மறக்காதீங்க. எல்லாருக்குமே திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறேன், ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லபடியான ஒரு நாளாகவும் வருஷமாகவும் அமைகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஓகே, thank you, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.